தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன dude bison இந்த ரெண்டு படத்தோட 10வது நாள் வசூல் மற்றும் காந்தாரா படத்தோட 24வது நாள் வசூல் எவ்வளோன்னு பார்த்துடலாம். டியூட் தமிழ்நாடு 10வது நாள் வசூல் 2.80 கோடி, 10 நாள் வசூல் 58 கோடி. கேரளா 10வது நாள் வசூல் 11.25 லட்சம், 10 நாள் வசூல் 3.24 கோடி. கர்நாடகா 10வது நாள் வசூல் 30.18 லட்சம், 10 நாள் வசூல் 5.12 கோடி. ஆந்திர பிரதேசம் தெலுங்கானா 10வது நாள் வசூல் 34.80 லட்சம், 10 நாள் வசூல் 30.20 கோடி. ரெஸ்ட் ஆஃப் இந்தியா 10வது நாள் வசூல் 5.82 லட்சம், 10 நாள் வசூல் 1.20 கோடி. ஓவர்சீஸ் 10வது நாள் வசூல் 38 லட்சம், 10 நாள் வசூல் 20.12 கோடி. உலகம் முழுவதும் 10வது நாள் வசூல் 4 கோடி, 10 நாள் வசூல் 120 கோடி. பைசன் தமிழ்நாடு 10வது நாள் வசூல் 4.22 கோடி, 10 நாள் வசூல் 42.15 கோடி. கேரளா 10வது நாள் வசூல் 12.20 லட்சம், 10 நாள் வசூல் 1.20 கோடி. கர்நாடகா 10வது நாள் வசூல் 41.59 லட்சம், 10 நாள் வசூல் 4.23 கோடி. ரெஸ்ட் ஆஃப் இந்தியா 10வது நாள் வசூல் 72 லட்சம், 10 நாள் வசூல் 4.15 கோடி. ஓவர்சீஸ் 10வது நாள் வசூல் 1.23 லட்சம், 10 நாள் வசூல் 9.21 கோடி. உலகம் முழுவதும் 10வது நாள் வசூல் 6.80 கோடி, 10 நாள் வசூல் 62.15 கோடி. காந்தாரா சாப்டர் 1 தமிழ்நாடு 24வது நாள் வசூல் 96 லட்சம், 24 நாள் வசூல் 69.20 கோடி. கேரளா 24வது நாள் வசூல் 38 லட்சம், 24 நாள் வசூல் 56.20 கோடி. கர்நாடகா 24வது நாள் வசூல் 4.15 கோடி, 24 நாள் வசூல் 225 கோடி. ஆந்திர பிரதேசம் தெலுங்கானா 24வது நாள் வசூல் 80 லட்சம், 24 நாள் வசூல் 120 கோடி. ரெஸ்ட் ஆஃப் இந்தியா 24வது நாள் வசூல் 5.15 கோடி, 24 நாள் வசூல் 230 கோடி. ஓவர்சீஸ் 24வது நாள் வசூல் 70 லட்சம், 24 நாள் வசூல் 115 கோடி. உலகம் முழுவதும் 24வது நாள் வசூல் 13 கோடி, 24 நாள் வசூல் 832 கோடி. இந்த மூணு படத்தில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.